க்ளோஸ் கொடு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தி இருந்தது. இன்றைக்கி மதியம் ஒரு 2 மணிலேருந்து சரியான மழை. கிளைமேட் வந்து சில்லுன்னு சூப்பராக இருக்குது. சரி, அதான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த லைவ் வந்திருக்கேன். இங்க பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. மழை பெஞ்சதுமே மண்புழுவெல்லாம் நிறைய மேய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் அந்த மண்புழுக்களெல்லாம் எடுத்து ஜாடியில் இருக்கிற அந்தந்த பாட்டில் போட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா செடிகள் வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். அதுக்காக தான். ஹாய். நம்ம வந்து திடீர்னு சொல்லாமல் வந்ததுனால நிறையா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது லைவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான். நம்மளோட செடி வீடியோஸ்லாம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு 1 வீக்காக வந்து சரியாக உடம்பு முடியாததுனால சரியான வீடியோ நான் போடலை. முதல்ல அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் வந்து தொடர்ச்சியாக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எங்கள் ஊர்லேயும் நல்ல மழை தாங்க. உங்கள் ஊர்லேயும் மழை? நீங்கள் என்ன ஊருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியான மழை மதியம் 2 மணிலேருந்து. இப்போல்லாம் மழை விட்டுடுச்சு, ஓரளவுக்கு மழை இல்லை. கிளைமேட் மட்டும்தான் அப்படி இருட்டாக இருக்குது. திருவண்ணாமலையா? அங்கெல்லாம் எப்பயுமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும். எங்கள் ஏரியா தான் ரொம்ப காஞ்சி போன ஏரியா. அதனால எங்களுக்கு மழை கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா மழையும் பெஞ்சா கூட ஒரு 2 டேஸ்லேயே வந்து அப்படியே காஞ்சி போன கரும்பு மாதிரி ஆகிடும். நான் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போய். சரி, அதான் சும்மா ஒரு லைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். யாருமே வந்து நம்மளோட சேனலில் வந்து லைக் பண்ண மாட்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க, அப்படியே பார்க்குறீங்க. சாப்பிட்டுட்டேங்க. நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு வாரமாக ரொம்ப உடம்பு முடியல. ஆனால் இப்போ பரவாயில்ல.
ஏன்னா ஒரு வாரமாக மகாலட்சுமி பூஜைக்காக நிறைய வீட்டு ஒர்க்கு, அதில் தான் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லாயிருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் தான் எடுத்திருந்தோம். Mutton gravy, next mutton biryani, அடுத்தது வந்து குடல் கிரேவி, இது எல்லாமே பண்ணேன். ஆனால் எதுவுமே சாப்பிடல. ஏன்னா செய்கிறதே என்னமோ தெரியல, நமக்கு பிடிக்க மாட்டுது. விஜய் படத்தில் அவங்க தங்கச்சி சொல்லுவாங்கல்ல, எல்லாமே நானே பண்ணுறதுனால அது என்னமோ அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி தான் எல்லாமே நானே பண்ணுறதுனால எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அதுக்காக அக்கா சமையல் மோசமாக இருக்கும்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நல்லா சமைப்பேன், ஓரளவுக்கு நல்லா சமைப்பேன். தெரியாத டிஷ்ஷாக இருந்தால் யூடியூப்பை பார்த்து சமைப்பேன். அப்படி தான் என்னோடய லைஃப் ஓடிக்கிட்டுருக்கு. நம்ம வீடியோஸ்லாம் வந்து செடிக்காக வந்திருந்தீங்கன்னா எப்படி இருக்குது வீடியோஸ் அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா? யாருமே லைக் பண்ணல. 5 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஆனால் ஒருத்தவங்க மட்டும்தான் லைக் பண்ணியிருக்கீங்க. நிவியை காமிக்கணுமா? காமிக்கிறேன். நிவி சனியாக இருக்கா? ஆமாம், நிவி சனியாக தான் இருக்கா. நிவி வந்து மழையில் நனைஞ்சிட்டா. ஓ, உங்கள் மாடு கூட நிவி தானா? சரி, ஓகே, சூப்பர் நேம். நிவி இந்த மாதம் கண்டுக்குட்டி போட்டுருவா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இதோட ஹாய் சொல்லிக்கிறேன், பாய் சொல்லிக்கிறேன். இந்த மாதம் கன்றுக்குட்டி போட்டுரும். 15 டேட் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. 15ஆம் தேதி கட்டாயமாக கன்றுக்குட்டி போட்டுருவான். நல்லா இருக்கா? Okay, thank you so much. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ணல, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை வந்து செடிக்காக பார்க்குறீங்களா இல்லை நிவிக்காக பார்க்குறீங்களாங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? Thank you so much.